ஆற்காட்டில் அழகுமுத்துக்கோனின் 268வது குருபூஜை. ஆற்காடு அண்ணாசிலை அருகில் தமிழ்நாடு யாதவ மகாசபை, ஆற்காடு தொகுதி யாதவ மகாசபை மற்றும் யாதவ மகாசபை இளைஞரணி சார்பில் மாவீரன் அழகு முத்துக்கோனின் 268வது குருபூஜை நடைபெற்றது. இந்நிகழ்விற்கு மாநில துணைத் தலைவர் ஆற்காடு டி. ஜவஹர் யாதவ் தலைமை தாங்கினார். ஆற்காடு தாலுகா யாதவ மகாசபை பொறுப்பாளர் வி. முரளி அனைவரையும் வரவேற்றார். இதில் சித்தேரி எம். பெருமாள், தலைவர் ஆர். கோபி, செயலாளர் கே. சரவணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக மாநில இணை பொதுச் செயலாளர் என். எஸ். சேது மாதவன் அழகு முத்துக்கோனின் திருவுருவப் படத்தை திறந்து வைத்து மாலை அணிவித்து மரியாதை செய்தார். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக அதிமுக நகர செயலாளர் ஜிம் சங்கர், வன்னியர் சங்க தலைவர் சரவணன், தொழிலதிபர் ஆட்டோ கண்ணன், நெல்லரசி வியாபாரம் விஜி, ஆதிமூலம் ஆகியோர் கலந்து கொண்டு அழகு முத்துக்கோனின் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்தனர். அதைத் தொடர்ந்து அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்வில் 200க்கும் மேற்பட்ட யாதவர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நகர பொறுப்பாளர் முகுந்தன் நன்றி கூறினார்.